என்ன நடந்துட்டு இருக்குது இந்த தேசத்துல பாருங்க. ஒருத்தவன் என்னடான்னா ஒரு வழக்கறிஞர்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மேலேயே செருப்பு வீசுறதுக்கு போறான். இன்னொரு பக்கம் அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கணும்னு ஒரு தலைவர் வந்து களத்துல வந்து போராடக்கூடிய ஒரு தலைவர், ஒரு ஜனநாயகத்தினுடைய தலைவர், ஒரு ஜனநாயக குரலை தொடர்ச்சியா சமூக ஜனநாயகத்தை வலியுறுத்தக்கூடிய ஒரு தலைவர், அவருடைய காருக்கு முன்னாடி டூ வீலர் எடுத்து வந்து நிறுத்திட்டு அவனே வாலண்டரியா வந்து வம்பு இழுக்கிறான். இந்த இந்திய தேசத்தினுடைய இந்த சூழலை பாருங்களேன், எப்படியெல்லாம் வந்து இருந்துட்டு இருக்குது, இது எப்படி கொண்டுட்டு போயிட்டு இருக்கிறாங்கன்னு பாருங்களேன். யாரெல்லாம் ஜனநாயகத்தை வலியுறுத்துறாங்களோ அவங்கள வந்து இந்த சனாதன கும்பல் வந்து தொடர்ச்சியா குறிவைத்து தாக்குறது அப்படிங்கிறது வந்துதான் இன்னைக்கு வந்து நடந்துட்டு இருக்கு. அரசமைப்பு சட்டத்தை வந்து முற்றிலும் நீர்த்து போக வைக்க செய்யணும் அப்படின்றதுக்காக வேண்டி தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கமா இருக்கக்கூடிய பாஜக அரசு தொடர்ச்சியா அதற்கு எதிரான பல சட்டங்களை, அரசமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படை கட்டமைப்புக்கு எதிராகவே தொடர்ச்சியா பல சட்டங்களை வந்து ஏற்றிட்டு வருது. அந்த சூழ்நிலையில பாஜகவை பின்பற்றக்கூடியவர்கள், குறிப்பா RSS இயக்கத்தை பின்பற்றக்கூடியவர்கள், அதுல இருந்து இயங்கக்கூடியவர்கள், அவங்களுடைய நடவடிக்கைகள் பார்த்தீங்கன்னா நீதித்துறையின் மீதும் இந்த அரசமைப்பு சட்டத்தின் மீதும் நேரடி, அதை வழிநடத்தக்கூடியவர்கள் மீதும் நேரடியா தாக்குதல் அப்படின்றதுக்கு இன்னைக்கு இறங்கியிருக்கிறாங்க. அதுக்கு ஒரு உதாரணம் தான் அண்மையில உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி திரு கவாய் அவர்களின் மீது ராகேஷ் கிஷோருங்கிற ஒரு வழக்கறிஞர்னு சொல்றாங்க. ஆனா வழக்கறிஞருக்கான எந்த அடிப்படையும் மட்டும் இல்ல, ஒரு மனுஷனுக்கான எந்த தகுதியும் கூட கிடையாது. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மேல செருப்பு வீசுறதுக்கு இவருக்கு போறாருன்னா இவனுக்கு எவ்வளவு பெரிய ஒரு அருவருப்பான சிந்தனை இந்திய அரசமைப்பு சட்டத்தின் மீது இருக்குது அப்படிங்கறத இங்க கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. ஒரு அட்வொகேட்டா இருக்கக்கூடியவங்க கான்ஸ்டிடியூஷனை வந்து அது வந்து ரெஸ்பெக்ட் பண்ணணும், அதன்படி நடக்கணுன்றதுக்கான ஒரு சிட்டிசனா இருக்கணும். ஒரு அட்வொகேட்டுங்கிறதுல அதுல ப்ரௌடா ஃபீல் பண்ணணும். ஆனா கடவுள் சொன்னாரு என்கிட்ட அப்படின்றதுக்காக வேண்டி உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி மேலேயே நீங்க இப்படி நடந்துப்பீங்க அப்படின்னா இது வந்து உங்களுடைய பிரச்சனை இல்லை. உங்களை ட்ரைன் பண்ணிருக்குல்ல உங்களுடைய அந்த சனாதன புத்தி, அந்த புத்தி பண்ணக்கூடிய வேலை, அந்த இயக்கம் இருக்குல்ல, அந்த சனாதன இயக்கங்கள், அந்த இயக்கங்கள் பண்ணக்கூடிய ஒரு வேலை, இதுதான் வந்து உங்களை அறவே காட்டுத்தனமா பைத்தியக்காரத்தனமா இந்த மாதிரி வந்து நீதித்துறையின் மீதும் அரசமைப்பு சட்டத்தின் மீதும் இந்த இந்திய ஜனநாயகத்தின் மீதும் தாக்குதல் நடத்துறதுக்கு உங்களை களத்துல இறக்கி விட்டுருக்கு. ஒரு பக்கம் நீங்க அந்த தாக்குதல் நடத்தி முடிச்சு ஒரு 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 நாள் இடைவெளி கூட இல்லை, அதை கண்டித்து உடனடியா சென்னையில விடுதலை சிறுத்தைகளினுடைய தேசிய தலைவர் அண்ணன் தொல் Thirumavalavan அவர்கள் வந்து ஒரு ஒரு வழக்கறிஞர்கள் போராட்டத்துல பங்கேற்கிறார். அந்த போராட்டத்துல பங்கேற்றதுக்கு பிறகு உயர்நீதிமன்ற வாசல்ல வர்ற வழியில வேணும்னே வந்து ஒரு டூ வீலர் இட்டு வந்து அவர் கார் வர்றதை பார்த்து எடுத்துட்டு வந்து குறுக்க மறிச்சு நிறுத்திட்டு கார் என்னை இடிச்சிடுச்சுன்னு சொல்லிட்டு வாக்குவாதம் பண்றான் ராஜீவ்காந்திங்கிற ஒரு வழக்கறிஞர்னு அவன் சொல்லிக்கிறான். பார்த்தா பிராக்டிசஸ்க்கான எந்த ஒரு இதுவும் இல்லை. ஏற்கனவே வந்து ஒரு பாலியல் வழக்குல பார் கவுன்சில் அவன் மேல நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்க ஒரு நபர். இவனுக்கு இந்த புத்தி எங்கிருந்து வந்தது, ஏன் வருது?
இதுவே வந்து பிரதான அரசியல் கட்சிகள் தமிழ்நாட்டுல வந்து இன்னைக்கு வந்து மக்கள் எழுச்சியோட இருக்கக்கூடிய ஒரு கட்சினா அது விடுதலை சிறுத்தைகள். விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவருக்கு தான் இந்த சம்பவம் நடக்குது. இதுவே திமுகவோ அதிமுகவோ பிற கட்சிகள், காங்கிரஸோ இல்ல பாமகவோ, இந்த கட்சிகளுடைய தலைவர்கள்ட்ட இந்த மாதிரி போயிட்டு ஒரு ஒரு திடீர்னு ஒரு நபர் போயிட்டு வாக்குவாதம் பண்ணி ஒரு வம்பு இழுக்க முடியுமா? அப்ப இந்த மாதிரியான ஒரு புத்தி உங்களுக்கு எப்படி வருது? கடைஞ்செடுத்த ஒரு சாதி வெறியனா அவன் அடிப்படையில் இருக்கணும். சனாதன சங்கி கும்பல் வந்து இந்த மாதிரியான நபர்களை வந்து தூண்டி விடக்கூடியவங்களா அவங்கள மட்டும்தான் இந்த மாதிரி நேரடியா போயிட்டு வம்பு இழுக்க முடியும். இப்ப இவங்களுடைய நோக்கமெல்லாம் என்னன்னா, அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி களத்துல நின்று போராடக்கூடிய தலைவர் திருமாவளவன் அவர்களுக்கு எதிராக நேரடியா கவாய் மீது நடத்தப்பட்ட அந்த தாக்குதல், அதுக்கு அந்த முயற்சிக்கு எதிராக இங்க ஒரு மக்கள் இயக்கம் தலைவர் அவர்கள் தலைமையில ஒரு எல்லா இடங்கள்லயும் ஒரு போராட்டம் நடக்குங்கிற ஒரு சூழலை அறிஞ்சுக்கிட்டு அதை திசை திருப்புவதற்காக இது மாதிரியான ஒரு கோழைத்தனமான ஒரு செயல்ல நேரடியாகவே வந்து டூ வீலரை குறுக்க போட்டுட்டு அதையே மடைமாற்றி ஊடகங்கள் மூலயமா விடுதலை சிறுத்தைகளை வந்து தாக்குதல், தலைவர் திருமாவளவனுடைய கார் வந்து ஏற்ற முயற்சி ஏற்றியது அப்படின்னெல்லாம் இந்த எல்லோ ஜேர்னலிசம் சொல்லுவாங்க. யாராவது காசு கொடுத்தாங்கன்னா காசு கொடுக்குறவனுக்காக வேண்டிய ஆதரவா வந்து செய்திகள் போடுறது. அந்த மாதிரி இன்றைக்கு வந்து பாலிமர் தொலைக்காட்சி தொடர்ச்சியா வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிரான வன்மத்தை வந்து கக்கிட்டு இருக்குது. அதுக்கு காரணம் வந்து பாலிமர் தொலைக்காட்சியினுடைய அந்த நிர்வாகம் வந்து தொடர்ச்சியா ஒரு சாதி வெறி பிடிச்ச ஒரு நிர்வாகமா இருக்குது. அந்த அந்த சாதி வெறி புத்தி தான் வந்து இந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்குது. நான் என்ன சொல்றேன், அவன் வந்து வந்து அந்த வீடியோ நீங்க காட்சிகளை பாருங்க, உண்மை எதுன்றது உங்களுக்கே தெரியும். அங்க எடிட்டர்ஸ் சப் எடிட்டர்ஸ் எல்லாம் இல்ல, நீங்க அந்த வீடியோவை பாக்குறது இல்ல, பார்த்துட்டு ஒரு பேசிக் சென்ஸோட நீங்க வந்து டைட்டில் போடுறது இல்ல. தலைவர் மேல குற்றச்சாட்டு சொல்லி, விசிகாவினர் மேல குற்றச்சாட்டு சொல்லி தொடர்ச்சியான பதிவுகள். இப்ப எதுக்கு இதை சொல்றேன்னா, RSS பாஜகவுக்கு அரசமைப்பு சட்டத்தின் மீது பெரிய வன்மம் இருக்குது. அதனோட வெளிப்பாடு தான் வந்து அந்த வழக்கறிஞர் வந்து நேரடியா செருப்பு வீச முயற்றான் உச்ச நீதிமன்ற நீதிபதி மேல. அதை கண்டிச்சு போராட்டம் நடத்தினா இங்க ஒரு சாதி வெறி பிடிச்ச ஒரு பொறுக்கி வந்து நேரடியா டூ வீலர் தூக்கின்னு வந்து காருக்கு முன்னாடி போட்டுட்டு அவனே வந்து வம்பு இழுக்கிறான். வம்பு இழுத்தவனுக்கு எதிராக செய்தி போடுறதுக்கு முடியாம நீங்க வந்து அதை கண்டிக்கிறக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் மேல, ஏன்னா அதை கண்டிக்கக்கூடிய ஜனநாயக சக்திகள் மேல நீங்க வந்து அவதூறு பரப்பக்கூடிய வகையில விடுதலை சிறுத்தைகள் பாத்தீங்களா ஒரு ரவுடிசம் பண்றாங்கன்னு சொல்லிட்டு தொடர்ச்சியா சனாதன ஊடகங்களுடைய துணையோட தொடர்ச்சியா இந்த விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிரான வன்மம் ஊடகங்கள்ல பரப்பப்படுது. அப்ப இதெல்லாம் இவங்களோட நோக்கம் என்ன? இந்த சமூகத்துல வந்து ஒரு அமைதியோ இந்த சமூகத்துல வந்து ஒரு ஜனநாயகமோ இருக்கக்கூடாது. முழுக்க முழுக்க வந்து இவங்களுடைய இந்த சனாதன சிந்தனை கொண்ட இந்த பாசிசமான ஒரு ஒரு சமூக அமைப்பை ஏற்படுத்தணுன்றதுக்காக ஒரு வன்முறையை தூண்டக்கூடிய வகையில தான் இவங்க வந்து தொடர்ச்சியா செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இவங்களோட நோக்கமெல்லாம் அரசியலமைப்பு சட்டத்தின் மீது இவங்களுக்கு இருக்கக்கூடிய வன்மம் தான் வந்து இந்த மாதிரி வந்து எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் அடிப்படையா இருந்துட்டு இருக்குது. இந்த தருணத்துல நம்ம சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான செய்தின்னா, தலைவர் திருமாவளவன் அவர்கள் வந்து வெறும் ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் மட்டும் கிடையாது. இந்த தருணத்துல சொல்றோம், அவர் இந்த நாட்டுல வாழக்கூடிய கோடிக்கணக்கான ஏழை எளிய மக்களினுடைய ஒப்பற்ற தலைவர். அந்த தலைவர் வந்து நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் நீங்க வந்து போயிட்டு அவர்கிட்ட வம்பு இழுக்கிறது, பிரச்சனை பண்றது, அதன் மூலியமா நீங்க அவரை இது பண்ணிடலாம் அப்படின்னால நினைக்காதீங்க. ஏன் சொல்றேன்னா, கோடிக்கணக்கான மக்களினுடைய உள்ளங்களில் வாழக்கூடிய அந்த தலைவருக்கு ஏதாவது ஒண்ணுன்னா இந்த நாட்டுல நிச்சயமா சொல்றேன், சிவில் வார் வெடிக்கும். சிவில் வார் கண்டிப்பா வெடிக்கும். அப்படிப்பட்ட ஒரு தலைவரை இந்த தேசம் பாதுகாக்கணும். மக்கள் வந்து களத்துல நின்று அவருக்கு துணையா நின்றுட்டு இருக்காங்க. இந்த கட்சியில மக்கள், ஏழை எளிய மக்கள் அணிதிரண்டு நிக்கிறாங்க. ஜனநாயக சக்திகள் அவரோட துணையா நிக்கிறாங்க. ஆனா இந்த அரசுகள் வந்து அவருக்கு Z+ பாதுகாப்பை வழங்குவது மூலயமா மட்டும்தான் வந்து அவருடைய இந்த ஜனநாயக குரல் இங்க பாதுகாக்கப்படுங்கிறத இந்த தருணத்துல வந்து சுட்டி காட்டுறேன். இந்த ரெண்டு பொறுக்கிகள் இருக்கிறாங்கல்ல, அந்த ராஜேஷ் அப்படிங்கிற அந்த கிஷோருங்கிற அந்த வழக்கறிஞர் தொழிலில் ஈடுபட்டிருக்கிற அந்த பொறுக்கியையும், அதே மாதிரி இந்த ராஜீவ்காந்திங்கிற பொறுக்கியையும், இவங்களுக்கு பின்புலமா இருக்கக்கூடிய இந்த சனாதன கும்பலையும் முற்போக்கு மாணவர் கழகத்தின் சார்பில் நாங்கள் வன்மையா கண்டிக்கிறோம்.